ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல bonafide certificate அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்குவோம். அதுல இந்த வேர்டுக்கு நம்ம யூஸ் பண்ற spelling சரியா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அதே மாதிரி இந்த வேர்டுக்கு நம்ம யூஸ் பண்ற ப்ரனன்சியேஷன் சரியா அப்படின்னு கேட்டா அதுவும் சரி கிடையாது. ஸோ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், இந்த வீடியோல இந்த வேர்டோட சரியான spelling என்ன அப்படின்னும், இந்த வேர்டோட சரியான ப்ரனன்சியேஷன் என்ன அப்படின்னும், இந்த வேர்டோட சரியான மீனிங் என்ன அப்படின்னும், இந்த வேர்டை எப்படி சென்டென்ஸ்ல சரியா பயன்படுத்துறது அப்படின்னும் பார்க்க போறோம். So welcome to Mister Siva's virtual classroom. இந்த வேர்டோட சரியான spelling இதுதான். இது ஒரு லாட்டின் ஃப்ரேஸ். ஃப்ரேஸ்ன்னு சொன்னா தமிழ்ல சொற்றொடர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சொற்கள் தொடர்ந்து வருவது. ஸோ அதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது ஒரு சொல் கிடையாது, லாட்டின்ல சொற்கள். இந்த லாட்டின்ல உள்ள ஃப்ரேஸ் தான் இங்கிலீஷ்ல பயன்படுத்தப்படுது. இதோட சரியான spelling எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு வேர்ட்ஸுக்கும் நடுவுல ஸ்பேஸ் இருக்கணும். And coming to the pronunciation of this word, இந்த வேர்டை bonafide அப்படின்னு படிக்க கூடாது. இந்த வேர்டை எப்படி சரியா படிக்கணும்னா bonafide அப்படின்னு படிக்கணும். So this word is pronounced bonafide. Bonafide கிடையாது. இந்த லாட்டின் ஃப்ரேஸோட லாட்டின் மீனிங் என்னன்னு கேட்டீங்கன்னா இன் குட் ஃபெய்த் அப்படின்னு அர்த்தம். அதாவது நல்ல நம்பிக்கையில் உள்ள அப்படின்னு மீனிங். ஸோ இங்கிலீஷ்ல இதோட மீனிங் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜென்யூவின், ஆத்தென்டிக், ரியல் அப்படின்னு மீனிங். அதாவது உண்மையான, அசலான அப்படின்னு மீனிங். பொய்யானது கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம். சிம்பிளா சொல்ல போனா இதோட மீனிங் ஒரிஜினல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். For example, leave will be granted only for bona fide reasons. உண்மையான காரணங்களுக்கு மட்டும்தான் விடுப்பு வழங்கப்படும். போலியான காரணங்களுக்கு விடுப்பு வழங்கப்பட மாட்டாது. Axar Patel is a bona fide all-rounder. அதாவது Axar Patel is a genuine all-rounder. Our company sells only bona fide products. எங்களுடைய கம்பெனி உண்மையான ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் வித்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் வித்துக்கிட்டு இருக்கு. இங்க ஃபேக் ப்ராடக்ட்ஸே நாங்க விற்கிறது இல்ல, நீங்க நம்பி வாங்கலாம் அப்படின்னு meaning. No bona fide gentleman will behave like this. ஒரு உண்மையான ஜென்டில்மேன் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாரு. Check whether they are bona fide passports or not.
அந்த பாஸ்போர்ட்ஸ் எல்லாம் உண்மையான பாஸ்போர்ட்ஸா இல்ல ஃபேக் பாஸ்போர்ட்ஸா அப்படின்னு செக் பண்ணுங்க. போனஃபைடி சர்டிபிகேட்ல ஒரு மாணவரோட விவரங்கள் எல்லாம் கொடுத்துட்டு கடைசியா லாஸ்ட் லைன்ல மேற்கண்ட விவரங்கள் அனைத்தும் சரியானவை என சான்றளிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அந்த சரியானது அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த சர்டிபிகேட்டை போனஃபைடி சர்டிபிகேட் அப்படின்னு சொல்றோம். ஜென்யூனஸ் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சர்டிபிகேட்ல உள்ள விவரங்கள் எல்லாமே சரிதான் அப்படின்னு செக் பண்ணிட்டு சொல்றதுனால தான் அதை ஜென்யூன்னஸ் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்றோம். யூசேஜ்னு பார்க்கும் பொழுது போனஃபைடி சர்டிபிகேட் அப்படிங்கிறத கோர்ஸ் சர்டிபிகேட் அப்படிங்கிற மீனிங்லையும், ஜென்யூன்னஸ் சர்டிபிகேட் அப்படிங்கிறத உண்மைத்தன்மை சான்றிதழ் அப்படிங்கிற மீனிங்லையும் நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். ரெண்டு சர்டிபிகேட்ஸுக்கும் நம்மளுடைய லோக்கல் யூசேஜ்ல வித்தியாசங்கள் இருந்தாலும் அதோட மீனிங்ல வித்தியாசம் கிடையாது. ஸோ யூசேஜுக்கும் மீனிங்க்கும் நம்ம பெருசா கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. நம்ம பயன்படுத்துறபடியே பயன்படுத்திட்டு இருக்கலாம். ஆனா மீனிங் நம்ம சரியா தெரிஞ்சு வச்சிருக்கணும். நெக்ஸ்ட் இந்த வேர்டோட ப்ரொனன்சியேஷனை பார்க்க போறோம். இந்த வேர்டோட சரியான ப்ரொனன்சியேஷனை என்னோட ப்ரீவியஸ் வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவுக்கு இது ரிலேட்டட் அப்படிங்கிறதுனால நான் திரும்பவும் ரிமைண்ட் பண்றேன். இந்த வேர்டை எப்படி சரியா படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சர்டிபிகேட் அப்படின்னு தான் படிக்கணுமே தவிர சர்டிபிகேட் அப்படின்னு படிக்க கூடாது. நிறைய பேர் சாதாரணமா சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சரியா சொல்றதா நினைச்சு சர்டிபிகேட் அப்படின்னு நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் தவறுதான். இது சர்டிபிகேட் கிடையாது, சர்டிபிகேட். இந்த வேர்ட்ல சிஇஆர் இதுதான் ஃபர்ஸ்ட் சிலபிள். இதோட ப்ரொனன்சியேஷன் ச கிடையாது, ச. அதுக்கு அப்புறம் தான் செகண்ட் சிலபிள்ல ஸ்ட்ரெஸ் வருது. ஸோ அதுக்கப்புறம் டி அப்படிங்கிற சவுண்ட் வருது, அப்புறம் ஃபி, அதுக்கப்புறம் கெட். லாஸ்ட்ல உள்ள சிஏடிஇ இந்த லெட்டர்ஸை கேட் அப்படின்னு படிக்க கூடாது, கெட் அப்படின்னு தான் படிக்கணும். ஸோ இந்த வேர்டை எப்படி கரெக்டா உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சர்டிபிகேட் அப்படின்னு தான் படிக்கணுமே தவிர சர்டிபிகேட் அப்படின்னு படிக்க கூடாது. ஸோ இந்த வீடியோல போனஃபைடி பத்தியும் போனஃபைடி சர்டிபிகேட் பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம். So thank you for வாட்சிங் my video. My name is Mister SIVA Chidambaram. I am from Talikottai near Mannargudi. Thank you very much.